தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த காணொளியில் மீனவர்கள், மீனவ சமுதாய மக்கள் எதிர்கொள்ளக்கூடிய அல்லது எதிர்கொள்ளப் போகிற சில சவால்கள், கடல்சார் பொருளாதாரம், எதிர்கால இந்த கடல்சார் பொருளாதாரத்தை பாதிக்கக்கூடிய எதிர்கால நிகழ்வுகள், இதை குறித்து ஒரு விரிவான அலசல் பகுதி. குறிப்பாக மீனவர்களுக்கு இதை இந்த காணொலி மிக உபயோகப்படும் நினைக்கிறேன். இந்த காணொலியில் வந்து சில தரவுகள் நான் கொடுத்திருக்கிறேன். இந்த தரவுகளை அடிப்படையாக வச்சு நீங்க அடுத்த கட்ட நடவடிக்கைகள், பாதுகாப்பு சூழலை ஏற்படுத்தலாம். சரி, இந்த காணொலியில் என்ன காணப்போகிறோம்? மீன்கள் மீன்வள மீன்வளம் வந்து குறைய போகுது இன்னும் ஒரு எண்பது ஆண்டுகள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது குறைய போகுதுன்னா எல்லா மீன் வளமே இல்லாமல் ஆக போகக்கூடிய ஒரு அபாயம். அவ்வப்போது இது போன்ற ஒரு ஒரு அதிர்ச்சி ஊட்டக்கூடிய செய்திகளை வெளியிடுவது ஒரு வழக்கமாகவே இருக்க, இது உண்மையா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சொல்றேன், தரவுகளோடு சொல்றேன். அதாவது ஒப்பீடுகள், கிடைக்கிற தகவல் அடிப்படையில சொல்றேன். பாதுகாத்து கொண்டிருப்பது நம்முடைய கடமை. இதுக்கு அரசாங்கம் என்ன செய்யுது, இல்லை எதுவும் செஞ்சுக்கிட்டு இருக்கா, என்ன செய்ய போகுது, இது போன்ற கேள்விகளோடு இந்த காணொலி ஆரம்பிக்கிறேன். சரி, மீனவர் இப்போ சமீப காலமா நிலப்பரப்புல, அதாவது கடல் எல்லைகளை தாண்டி இருக்கிற உள் மாவட்டங்கள்னு வச்சுக்கோங்களேன், உள்நாட்டு பகுதிகளில் வெப்ப அலை வீசுகிறது அப்படிங்கிற ஒரு வாசகத்தை, ஒரு செய்தியை வந்து அடிக்கடி நம்ம செய்தி ஊடகங்கள்ல கேட்கலாம். வானிலை குறித்த அறிக்கைகள் வெளியிடும் போது வெப்ப அலைன்னு சொல்லுவாங்க. இந்த வெப்ப அலை ஏன் உருவாகுது? இந்த வெப்ப அலை உருவாகிறதுனால நம்முடைய அன்றாட வாழ்வியல் எவ்வாறு பாதிக்கப்படுகிறது என்பதை நாம் அறிவோம். வெப்ப அலைகள் குறித்து கடலில் கடல் கடல் மீதும் கடல் நீர் மீதும் கடலினுடைய ஆழத்திலும் வெப்பங்கள் அதிகரித்து வருகிறது. இதனால் என்ன ஏற்படும்? இதோ சொல்கிறேன், தரவுகளோடு சொல்கிறேன். நீங்கள் அந்த தரவுகளை மிக நன்றாக பாருங்கள். இந்திய பெருங்கடல், அதாவது இந்தியாவினுடைய வடமேற்கு இந்திய பெருங்கடல்ல இந்த பாதிப்புகள் அதிகமாகும் அப்படின்னு புனேவை புனே அப்படிங்கிற நகரத்தை அடிப்படையாக கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிற வெப்பமண்டல வானிலை ஆய்வு நிறுவனத்தினுடைய விஞ்ஞானிகள் சமீபத்த ஆய்வுகளுடைய முடிவுகள் தான் இந்த இப்போ நான் சொன்ன இது. இதுல எல் சேவியர்ஸ் ஆய்வுதல் அப்படிங்கிறதுல வெளியாகியுள்ள ஒரு ஒரு கட்டுரை, இந்திய பெருங்கடலின் வெப்ப மண்டல பகுதிக்கான எதிர்கால கணிப்புகள் அப்படிங்கிற தலைப்புல ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. அப்போ புனேவை சேர்ந்த காலநிலை விஞ்ஞானி ராக்ஸி மேத்யூ கோல் இதை பத்தி சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, எதிர்காலத்தில் இப்படி தொடர்ந்து உயரப்போகும் கடலின் வெப்பம் காலப்போக்கில் ஹிரோஷிமா அணுகுண்டு வெடிப்பின் ஆற்றலுக்கு நிகரான வெப்பத்தின் அளவை கடல் பரப்பு எட்டக்கூடும். ஹிரோஷிமா நாகசா நாகசாகிங்கிற ஐரோ ஜப்பானுடைய நகரங்கள் உல உலக போரின் போது எப்படி அணுகுண்டுகளால் பாதிக்கப்பட்டு அந்த வெப்பம் வெளியாகி மக்கள் கருகி இறந்தார்களோ, அதற்கு இணையான வெப்பம் கடல் மேற்பரப்பில் ஏற்படும். ஒரு அணுகுண்டு பிளவின் போது ஏற்படக்கூடிய வெப்பம் இந்த கால சூழலால் ஏற்பட போகிறது என்பதுதான் அவருடைய எச்சரிக்கை. அந்த அளவுக்கு கடல் மட்டத்தில் வெப்பம் அதிகரிக்கும். இந்த மாற்றங்களின் தாக்கங்கள் நம் எதிர்கால சந்த சந்ததிகள் எதிர்கொள்ளக்கூடியவை என்று புறக்கணிக்க முடியாது. எண்பது வருஷம் சொல்லியிருக்கோம். நம்ம இன்னைக்கு வயசு அறுபதுல இருக்கோம், எண்பதுல நம்ம இல்லை, வேற யாரோ நம்ம பிள்ளைகளை படிக்க வச்சு வேற எங்கேயாவது அனுப்பிடலாம் அப்படின்னு ஒரு நினைப்பு வரும் இல்லையா? நம்ம பையனை ஏன் கடலுக்கு அனுப்புறதா இருந்தா தானே இந்த பிரச்சனை, நம்ம பையனை வேற வழியில திசை திருப்பிக்கலாம்னு சொன்னீங்கன்னா இல்லை, இவற்றின் விளைவுகளை நாம் சந்தித்து இப்பவே சந்திச்சுட்டு வர்றோம். ரொம்ப அதிக தூரம் இல்லை, எண்பது வருஷங்கிறது மேக்சிமம். அப்படி நீங்க சாதாரணமாக புறக்கணிக்க முடியாது அப்படின்னு. என்னென்ன காரணங்களால் இப்போ இது வருது? வெள்ளம், வறட்சி, சூறாவளி, நிலம் மற்றும் கடல் ஆகிய இரண்டிலும் நிகழும் வெப்ப அலைகள் நம்ம அதிகமாக பாதிக்குது. காலநிலை நெருக்கடியை தணிப்பதற்கான தீர்க்கமான நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் இந்த தீவிர வானிலை நிகழ்வுகள் ஆய்வுகள் கூறும் காலத்திற்கு முன்பே தீவிரமடையும் என்று எச்சரிக்கிறார். யாரு? மேத்யூ கோல், ராக்ஷி மேத்யூ கோல், புனே சேர்ந்தவர். அதாவது நம்ம எண்பது வருஷத்துல நடக்கப்போகுது அப்படிங்கிறது அதுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். எப்போ இதை தவிர இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நம்ம எந்த முயற்சி எடுக்கலைன்னா என்ன முயற்சி எடுக்கணும்? காலநிலை நெருக்கடி என்ன கொண்டு வருது? அகிலமாக அதிக சாரி அதிகமாக கரிம வாயுவை உமிழக்கூடிய எமிஷன், அந்த கார்பன் எமிஷன், அந்த ஃபேக்டரிஸை கரிம அளவை குறையுங்கள், கரிம உமிழ்வு அளவு, அதாவது எமிஷன் அளவை குறைங்க, ஜீரோக்கு கொண்டு வாங்க அப்படிங்கிற ஒரு முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. என்னோட மு இதுக்கு முந்தைய காணொலிகளில் கூட நான் அதை பற்றி போட்டிருந்தேன். அதிகமான கரிம கரிம வாயு உமிழ்வு வந்து எப்படி எப்படி குறைக்க போறாங்க? அதாவது வெள்ளை தங்கம் அப்படின்னு சொல்ற பிளாட்டினத்தை சைனா தேடுது. ஏன் தேடுதுன்னா அடுத்த கட்ட இதுக்கு வர்றாங்க. பசுமை குடில், பசுமை குடில் என்ன வரணும், அப்போ இதை கொண்டு வரணும் அப்படின்னு இது ஒன்றுக்கொன்று சார்ந்தவைகள். அது மாதிரி நீங்கள் துரிதமான நடவடிக்கை எடுத்தால் தான் இந்த மாதிரி த நிகழ்வுகளை தவிர்க்க முடியும். அது இப்போ அந்த ராக்ஸி மேத்யூ கோல் அப்படிங்கிறவர் என்ன அறிக்கை, அவர் அவருடைய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, கடந்த எழுபது ஆண்டுகள், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரை நூற்றாண்டுக்கு எழுபது வருஷம் இருக்கு இல்லையா, ஐம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் ஒன்று புள்ளி ரெண்டு டிகிரி செல்சியஸ் என்ற அளவுக்கு இந்திய பெருங்கடலில் வெப்பநிலை அதிகரித்திருக்கு. அடுத்த எண்பது ஆண்டுகளில் ஒன்று புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ் முதல் அதிகபட்சமாக மூணு புள்ளி எட்டு செல்சியஸ் வரை வெப்பநிலை உயரும். இப்போ கடல் மட்டத்தில் வெப்பநிலை உயர்றதுனால என்ன ஆகும்? இந்த வெப்பத்தினுடைய அழுத்தம் கடல் உள்வாங்கி கடல் நீர் உள்வாங்கி இதனுடைய ஆழத்துக்கு இந்த வெப்பம் கடத்தப்படுகிறது. சரி, அரபி எந்த இடங்கள் பாதிக்கப்படுது? அரபிக்கடல், வடமேற்கு இந்திய பெருங்கடல் உட்பட அதிகபட்ச வெப்பநிலை உயர்வை எதிர்கொள்ளக்கூடும். அப்ப இந்தியாவோட கோஸ்டல் லைன் எல்லாமே வந்துடுது.
இப்போ இதனால என்ன வருதுன்னா பவளப்பாறைகள் உருகி வருதுன்னு சொல்றாங்க. பவளப்பாறை பாறை எப்படி உருகும்? அந்த அளவுக்கு வெப்பம். அதான் ஹிரோஷிமா நாகசாகில போட்ட அணுகுண்டு வெப்பங்கள் கடலுக்கு அடியில் ஆழத்தில் போய் ஏற்படுது அப்படிங்கிறத இந்த ஆய்வறிக்கை சொல்றது. அப்போ பவளப்பாறை பாறைகள் அழிந்தால் அதை சார்ந்த உயிரினங்கள், அதாவது அந்த பயாலஜிக்கல் செயின், பல்லுயிர் உயிர் தொடரி எடுங்கிறது அறுந்து போயிடும். அப்போ பவளப்பாறைகள், கடல் பாசிகள் அழியும், இதை சார்ந்து வாழக்கூடிய மீன் இனங்கள் அழியும், இப்படியான நெருக்கடிகள் உண்டாகும்னு சொல்றாங்க. கடல் ப கடலுடைய ஆழத்துல, அதாவது ரெண்டாயிரம் மீட்டர் ஆழம், நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, கடலுடைய ரெண்டாயிரம் மீட்டர் ஆழத்தில் கூட பத்து ஆண்டுகளுக்கு நாலு புள்ளி அஞ்சு ஜெட்டா ஜூல் அப்படிங்கிற வெப்பநிலை அளவை ஜெட்டா ஜூல்னு ஒரு இதில் கணக்கிடுறாங்க. இது செல்சியஸை விட அதிகம், கணக்கிட முடியாது. அதான் ஜெட்டா ஜூல் அப்படின்ற கணக்கு அளவு நாலு புள்ளி அஞ்சு ஜெட்டா ஜூல் அளவுக்கு கணக்கு வெப்படை வெப்பமடைஞ்சு ஒரு கணக்கு சொல்றாங்க. சரி, இப்போ அதிகரிக்க போகும் கடல் இந்த இந்திய பெருங்கடல்ல இதெல்லாம் அதிகரிக்கிறதுனால கடல் அமிலமாக மாறும், ஆசிட் ஆயிரும். ஏன்னா பவளப்பாறைகள் உருகுது, உள்ள இருக்க உயிர்கள் பார்த்தீங்கன்னா கடல் தண்ணியா இருக்காது, ஆசிட்டா மாறும். பவளப்பாறை அழியும், கடல் புல் அழிவு, கடல் புல்ங்கிறது அழிஞ்சு போகும். கடல் பாசி நிறைந்த பகுதிகள் அது அழிந்து வாழ்விட சிதைவு ஏற்படக்கூடும். இதனால என்ன நடக்கும்? பெருங்கடலை சாய்ந்திருக்கும் மீன்வளத்துறை பெரிய அளவில் பாதிக்கப்படும். இது இதுல குறிப்பிடப்பட்டிருக்க அம்சங்கள் அழியும் போது கடலே செத்து போயிடும் இல்லை, மீன் வளமே முற்றிலும் அழிந்துவிடும் என்பதுதான் ஜோன்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆய்வாளருடைய ஐநா சபையில் அவர் பேசும்போது ஏற்படுத்த ஒரு அறிக்கை. ரைட்டுங்களா? முதல்ல நம்ம பார்த்தவர் வந்து ராக்ஸி மேத்யூ கோல் அவர் சொன்ன அறிக்கை. இது வந்து ஜோன்ஸ்ங்கிறவர் சொல்லியிருக்கார். சரி, இந்த காலநிலை விளைவுகளால் மீனவர்களுக்கு என்ன ஆபத்து? இப்போ இது போன இது ஒன்றும் புதுசாக ஒன்றும் இல்லைங்க. எங்களுக்கு ஏற்கனவே நிறைய இந்த மாதிரி எச்சரிக்கைகள்லாம் கொடுத்துருக்காங்க. மீன் அழிஞ்சு போயிரும், கடல் அழிஞ்சு போயிரும் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிற உலக மீனவர் மன்றத்தின் பிரதிநிதி ஜோன்ஸ் தாமஸ் பர்கடஸ். இப்போ இதுலேருந்து இது மீனவ சமூகத்திலிருந்து கலந்து பேசினா தான் இதுக்கு என்னன்னு தெரிய முடியும் அப்படின்னு சொல்றாரு. நிறைய எச்சரிக்கைகள் வந்துகிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியான காலநிலை மாற்றத்திற்கான சர்வதேச பன்னாட்டு அரசுகளுக்கு இடையிலான குழுவின் ஐபிசிசி சிறப்பு அறிக்கை என்ன சொல்லுது? கடல் வெப்பநிலை எதிர்பாராத விதத்தில் உயர்வதாகவும் இதனால் அதை சார்ந்துள்ள சமூகங்கள் பெரிய அளவு பாதிப்புகளை எதிர்கொள்ள எச்சரித்திருக்கார். சரி, இதே வழக்கமான அறிக்கை தானே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. கடல் வெப்பநிலை அதிகரிக்கும் போது வேற என்ன, கடல் வெப்பநிலை அதிக அதிகரிக்கும் போது வேற என்ன நிகழ்வு நேரும்? கடல் மட்டம் உயரும். ஏன்னா வெப்பம் குறைஞ்சிருச்சு, காற்றோடைய அழுத்தம் குறையும். வெப்பம் அதிகமாக காற்றோட அழுத்தம் குறையும். அழுத்தம் குறைந்தால் அந்த வெப்ப உடைய அழுத்தி வச்சிருக்கிற அந்த வெப்பம் அப்படி குறையும் போது நீர் மட்டம் உயரும். நீர்மட்டம் உயர்ந்ததுன்னா அந்த கடல் உப்பு நீர் வந்து கழிமுக பகுதி, அதாவது கடற்கரை ஒட்டிய பகுதிகளில் அந்த கட கடல் நீர் வந்து உட்புகுந்துடும். அப்படி உட்புகுந்தால் ஆக்சிஜனுடைய நீக்கம் நடைபெறும்.
ஆக்சிஜன் குறையும், பூமிக்கு அடியுள்ள அந்த நீருடைய ஆக்சிஜன் குறையும். அப்போ இதுல வாழ்விட இதுல என்ன ஆகும், மீன்களுடைய இருப்புகள் குறையும் அந்த பகுதிகளில். வாழ்விட பரவல், அதாவது இந்த மீனவர்கள் இந்த இதை வாழ்விடத்தை வச்சு வச்சிருக்கவங்க அடுத்த இடத்துக்கு பரவக்கூடிய சூழல் ஏற்படும். ஆமா, அது அப்போ தொழில் மீன்பிடி தொழிலை சார்ந்து வாழ்றவங்களுக்கு இது ஒரு பிரச்சனை தான் இல்லையா? அப்போ இந்த காலநிலை மாற்றங்களை எழுபது எண்பது வருஷத்துல இரு கடந்த எழுபது வருடங்களை கணிச்சுதான் அடுத்த எண்பது வருஷத்தை கணிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் நடந்த நிகழ்வுகளை கணிச்சுதான் இப்போலேருந்து இன்னொரு எண்பது வருஷத்துக்கு கணக்கு போடுறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி நூறுக்கு கணக்கு போடுறாங்க. என்ன கணக்கு வரும் அப்படி அப்படி தானே கணக்கிடல் பண்ண முடியும். அப்போ மீனவருடைய வாழ்வியல் கேள்விக்குறியாகும். இதில் பல ட்ரில்லியன் டாலர் எக்கனாமி. இது வெறும் மீனவர்களை இந்திய பெருங்கடல் எனும்போது அதை அதை மட்டுமே நம்ம பார்க்கக்கூடாது. இதை சுற்றியுள்ள பகுதிகளில் எண்பது சதவீதம் வர்த்தகம் நடைபெறுகிறது. இது ஏதோ கடல்ல மட்டுமே நடக்கக்கூடிய விஷயம் நம்ம நினைக்கக்கூடாது. இது எண்பது சதவீத வர்த்தகம் இதில் தான் நடக்குது. அப்போ இது போக பாதுகாப்பு ரீதியாகவும் குறைபாடு ஏற்படும். ஏன்னா கடல்ல இப்படி ஒரு பாது ஒரு நிகழ்வு நடக்குன்னா கடல் கடற்படை சார்ந்த அந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேலே பாதிப்பு ஏற்படும் முக்கியமாக. அப்போ பல நாடுகள் இங்குள்ள தீவுகள் மீது ஆதி ஆதிக்கம் செலுத்தி மீன் சார்ந்த தொழில்கள் துறையும் இங்கே ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. அப்போ இங்குள்ள மக்களுடைய வாழ்வியல் வாழ்வாதாரம் குறித்து யாருமே இதை குறித்து யாரும் கவலைப்படலை. பவளப்பாறை அரிஞ்சிரும், பாசி பெயிரும், கடல் பாசி பெயிரும், மீன் வளம் குறைஞ்சிரும்னு சொன்னால் அது மீனவர்களுக்கான பிரச்சனை மட்டுமல்ல. மீன் சார்ந்து நடக்கக்கூடிய வர்த்தகங்கள், அது வர்த்தகங்கள் நடக்கக்கூடிய பகுதியினுடைய பொருளாதாரங்கள் எல்லாமே பாதிக்கப்படுது. சரி, இதை ஒரு பகுதியில் ஒரு வரலாற்று ரீதியாக ஒரு இன ஒதுக்கலை இந்த மீனவர்கள் எப்போதுமே இனம் கொண்டு வராங்க. ஏன்னா மீனவர்கள் தானே நடக்குது அப்படின்னு. அப்போ அந்த விளைவுகள் மீனவர்களுக்கு மட்டும்தானா அப்படின்னா இல்லை. அதுக்காக தான் திரும்பவும் சொல்றேன். அந்த இந்திய வெப்பமண்டலங்களில் ஆக்சிஜன் செறிவு, இந்திய பெருங்கடலுடைய வெப்பமண்டலங்களில் ஆக்சிஜன் செறிவு குறைஞ்சிக்கிட்டே வருது. சர்வதேச அளவில் கரிம உமிழ்வை உடனடியாக கட்டுப்படுத்தலைன்னா இது இன்னும் அதிக அதிகரிக்கக்கூடும். இப்போ இது மாதிரி கடல்சார் வர்த்தகம், இந்திய பெருங்கடலில் ஏற்படக்கூடிய கடல் பவளப்பாறைகள் அழிவு, கடல் அமிலமாகுதல், மீன்களுடைய இடம்பெயர்வு, வாழ்விட மாற்றம், இப்படின்னு பல இதுகளை ஏற்படுத்தக்கூடிய பேர்களை எதிர்கொள்ள கரிம உயில் உமிழ்வு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த கார்பன் அதிகரிப்பு தான் முக்கியமான காரணமாக காணப்படுது. அதை எப்படி தடுக்க முடியும்? இப்போ ஏற்கனவே மூச்சு முட்டுற நிலைமையில தான் மீனவர்கள் இருக்காங்க. மீனவர்களுடைய பாடு எம்ஜிஆர் வாழ்ந்த காலத்திலேயே, நடிகர் எம்ஜிஆர், மறைந்த முதலமைச்சர் எம்ஜி ராமச்சந்திரன் வாழ்ந்த காலத்திலேயே அவர் ஒரு அவர் நடித்த படத்தில் கரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை கண்ணீரில் மிதக்க வைத்தான் தான் ஒரு பாடலே அவருடைய படத்தில் இடம்பெற்றிருக்கும். அந்த பாடலை எழுதியவரும் பாடியவரும் யார் என்று ஞாபகம் இல்லை, நமக்கு எம்ஜி ராமச்சந்திரன் ஞாபகம் இருக்கிறார்.
ஒரு வசீகரமான தோற்றமுடையவர் என்பதால் நம்ம அதை நினைவு கொள்கிறோம். அந்த பாடல் நினைவுக்கு வருகிறது. அப்போ அப்பவே கடல் மேல் பிறக்க பிறக்க வைத்தான், எங்களை கண்ணீரில் மிதக்க வைத்தான் அப்படின்னு பாடலுடைய ஒற்றை வரியே இந்த கடல் கடலோர மாவட்டங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரம், மீனவ மக்களின் வாழ்வாதாரம் புரிந்திருக்கும். இப்பவுமே மூச்சு முட்டுற நிலைமை தான். ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டி மீன் பிடிக்க போக முடியாது. அப்படி மீன் பிடிச்சிட்டு வரலைன்னா இவங்க முதலீடு பண்ணியிருக்கிற போட்டுக்கான அந்த முதலீடுக்கான வட்டியை கூட கட்ட முடியாது. வாடகைக்கு எடுத்துட்டு வந்தாருன்னா வாடகை கட்ட முடியாது. வாழ்வாதாரத்தை மெயின்டைன் பண்ணணும், எதிர்காலம் இருக்கு. இது மாதிரி மூச்சு முட்டுற ஒரு திறமை நிலைமையில தான் இருக்கிறாங்க. இந்த நேரத்துல இப்படிப்பட்ட பலவித பலமான திசைகளிலிருந்து ஒரு தாக்குதல் நடந்தால் இதை எப்படி இதை இவங்க சமாளிப்பாங்க? இந்த ஆய்வுகள் அதுக்காக இதை இதெல்லாம் ஓரங்கட்டுங்கப்பா, நம்ம மாட்டு டெய்லி கடலுக்கு போவோம்னு சொல்ல முடியாது. அப்படி இப்படி போகக்கூடாது அப்படின்னும் க பேராசிரியரும், அதாவது மும்பை ஐஐடி சேர்ந்த பேராசிரியரும் காலநிலை விஞ்ஞானியுமான ரகு முர் முர்துகுட்டே அப்படிங்கிறவர் இந்த செய்தியை சொல்றார். அப்படி நீங்க ஒதுக்கிட முடியாது. சர்வசாதாரணமா நீ ஆய்வுகள் பூரா ஆய்வுகளாகவே இருக்கட்டும் அப்படின்னு ஒதுக்கிட முடியாது. ஒருவேளை உண்மையாக இருந்து இந்த பேராபத்து வரவுள்ளது என வைத்துக் கொண்டாலும் கூட சமாளிக்க என்ன செய்ய போறோம்ன்ற பதில் நம்மகிட்ட இப்போ வரைக்கும் இல்லை. அப்போ இந்த ஆய்வுகள் தொடர்ந்து எதிர்காலம் குறித்த யூகங்களை மட்டுமே வழங்கிக்கிட்டு இருக்கு, முழுமையா நம்ப முடியாதுன்னு சொன்னா அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் நடந்த நிகழ்வுகளை இப்ப பட்டியலிட்டு சொல்றாங்க. இதை நாம கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். புரியுதா? இந்த கவனத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த விஷயங்களை, இந்த இந்த இதுகளை இதுக்கு என்ன பதில் செய்ய போறோம், என்ன எந்த மாதிரி எதிர்கொள்ள போறோம், இதுக்கு என்ன சில இதுகள் சொல்றாங்க. கடலோரங்கள்ல வந்து அலையாத்தி காடுகள், அதாவது மூங்கில் மரங்கள்லாம் வளரும், அந்த மாதிரி காடுகளை உருவாக்குங்க. அப்போ அந்த காடுகள் உருவாகும் போது வெப்பநிலை குறையக்கூடிய வாய்ப்புகள் அது ஒரு பங்காற்றும், மரங்களும் இதுகளும் பங்காற்றும். அலையாத்தி காடுகள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பவளப்பாறைகள் மீது அவ அதிகமான கவனங்கள் செலுத்துங்க. பவளப்பாறை இருந்தால் அதை உடைச்சிட்டு பாலம் கட்டுங்க அப்படிங்கிற திட்டங்கள் எல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வைங்க. துறைமுகங்கள், செயற்கை துறைமுகங்கள் உருவாக்கும் பொழுது கடல் வாழ் கடல் சார்ந்த அந்த உயிரினங்கள் அழியுங்கிறது கொஞ்சம் கவன கவனத்துல கொள்ளுங்க. ஏன்னா பல ட்ரில்லியன் டாலர் மதிப்பு கொண்ட வர்த்தகம் நடந்து கொண்டிருப்பது உள்நாட்டில். நீங்க கடலோரத்துல ஒன்றும் வர்த்தகம், அவங்க மீன் பிடிக்கிறதும் அதை சார்ந்த கூலி பெறுறது மட்டுமான ஒரு வாழ்வியல் நிகழ்வுகள் தான் அந்த மீனவர்களுக்கு நடக்கிறது. இதை சார்ந்த மீன் துறை சார்ந்த வர்த்தகம் உள்நாட்டில் நடக்குது. அதனால இதை அதை மட்டும் பார்க்காதீங்க, இதை மாதிரி நீங்கள் கடைபிடிங்க. ஏற்கனவே கார்பன் எமிஷன், கரிம கரிம வாயு உமிழ்வை கட்டுப்படுத்துறது, கலையாத்தி அலையாத்தி காடுகளை வைக்கிறது, பவளப்பாறைகள் மீது கவனம் செலுத்துவது, மீனவ ஒட்டுமொத்தமாக மீன் பிடிக்காமல், இது ஒரு சஜஷன் தான். அது அந்தந்த ஏரியாவை பொறுத்து அது மாறுபடும். அதாவது மீனவ சமூகங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக ஒரே நாள் எல்லாரும் போகாம ஒரு குறிப்பிட்ட டீம் இந்த வருஷத்தில் போகலாம், சாரி இந்தந்த காலங்களில் போகலாம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கு ஒரு ஒரு ரொட்டேஷன் மெத்தடில் மீன் பிடிச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் மீன் வளம் அதிகரிக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். ஏன்னா எல்லாரும் ஒட்டுமொத்தமாக போகக்கூடிய போகும்போது ஏற்படக்கூடிய அழிவுகளை விட இந்த இது கொஞ்சம் குறைக்கும். எல்லாரும் சாப்பிடலாம், அதுக்கு முன்னாடி நிறைய கிடைச்ச கூட குறைவாக கிடைக்கலாம், ஆனால் எல்லாருக்கும் நீண்ட காலம் கிடைக்கும். இதில் கால அளவு தான் ரொம்ப முக்கியம். அடுத்த எண்பது ஆண்டுகள் இப்படி ஒரு பெரிய ஆபத்து வருங்கிறப்போ இந்த ஆய்வுகளையும் இந்த ஆலோசனைகளையும் நாம் அலட்சியப்படுத்தி விட வேண்டாம் என்பதுதான் எனது கருத்து. அப்போ காலநிலை நெருக்கடி கையாள என்ன செய்யணும்? உணவு பாதுகாப்பு பாதுகாப்பை உறுதி செய்யவும், பல்லுயிர் சூழலை பாதுகாக்கவும் காலநிலை தகவமைப்புடன் கூடிய அணுகுமுறையை கையாள வேண்டியது அவசியம். அப்படி இதில் சர்வதேச ஒத்துழைப்பு வேணும். ஆனால் காலநிலை நெருக்கடியின் விளைவுகள் அதிகரித்து வரும், அதற்கேற்ப நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு பதிலாக அரசாங்கங்கள் என்ன பண்ணுதுன்னா, அந்த ஆய்வாளர் ரகு முருதுகுட்டே என்ன சொல்றாருன்னா, இந்த கடலோர பொருளாதார மண்டலங்கள் அப்படின்னு துறைமுகம் கட்டுறது, ஆழ்கடல் சுரங்கங்கள் அமைக்கிறது, ஹைட்ரோ கார்பன் திட்டம், அப்புறம் வந்து தூய ஆற்றல் அப்படிங்கிற பேரில் வந்து ஆழ்கடலில் காற்றாலை நிறுவுறது, இதெல்லாம் வந்து வங்கக்கடல் பகுதிகள், இந்திய பெருங்கடல் வங்கக்கடல் பகுதியில் ஏற்படுத்துறதெல்லாம் வந்து என்ன விதமான விஷயங்களை ஏற்படுத்துதுன்னா கடல் வாழ்வாதாரத்தை அழிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்குது. மனித நடவடிக்கைகளால் இந்த காரியங்கள்லாம் துரிதமாக வேலை வேகமாக நடந்துட்டு இருக்கு. அபாயங்களை கட்டுப்படுத்தாம வேகமாக நடந்துட்டு இருக்கு. வளர்ச்சி திட்டங்கள் அப்படிங்கிற பாதையில நடந்துட்டு இருக்கு. இப்போ இருக்கிற அரசு மீனவர் நல்ல அக்கறை செலுத்துதா அப்படின்னா செலுத்துதுன்னு சொல்றாரு. யாரு? திரு மெய்யநாதன், தமிழ்நாடு சுற்றுச்சூழல் காடு காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் மெய்யநாதன். இதுக்கு அமைச்சகமே இருக்குன்ற ஒரு சந்தோஷம்தான். ஆய்வுகளை எடுப்பாங்க, அவங்க அரசு துறையில அந்த நடவடிக்கை எடுப்பதற்கு ஆலோசனை நடத்துவாங்கன்னு ஒரு நம்பிக்கை. இதுக்காகவே ஒரு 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 அமைச்சகம் இருக்கிறது, அதாவது காலநிலை மாற்றத்துறை அப்படின்னு. எந்த ஒரு திட்டமோ நடவடிக்கையோ கொண்டு வரும்போது மீனவ சமூகங்களோட ஆலோசனை மேற்கொள்ளப்படுவதில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவர்கிட்ட கேட்டோம்னா, இல்லை நாங்கள் அப்படியெல்லாம் பண்ணலை, அவங்களுடைய உரிமைகள் வாழ்வாதாரம் அப்படின்னா மீனவ பிரதிநிதிகளை கேட்டு அவர்கள் அவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடி தான் நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்னே சொல்லியிருக்காங்க. ஸோ எதிர்கால காலநிலை நெருக்கடியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கருத்தில் கொண்டு நெய்தல் மீட்பு திட்டம்னு ஒன்று வச்சிருக்கிறதா அவர் அமைச்சர் மெய்யநாதன் சொல்றாரு. இருந்தால் நல்லது. அதை பற்றி விரிவாக ஒரு விழிப்புணர்வு கூட மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். இப்படி ஒரு திட்டம் இருக்கு, இதில் அப்படி பயனடையுது பயனடையலாம் அப்படின்னு. ஏன்னா பயங்களை போக்கலாம் இல்லையா? எண்பது ஆண்டுகளில் மீன் வளமே இருக்காது இந்திய பெருங்கடல் அப்படின்னா, மீன்களே இருக்காதுன்னா ஒரு பயம் ஏற்படுது இல்லையா? அதுலேருந்து நம்ம பாதுகாக்கணும். ஸோ you ஊகங்களை யூகங்களை மட்டுமே அடிப்படையாக கொண்டு பயப்பட வேண்டாம் பயப்பட வேண்டாம். நாம மேற்கொண்டு என்ன செய்யணுங்கிறதையும் பாதுகாப்பு ஆலோசனைகளையும் சர்வதேச ஒத்துழைப்பையும் பெற்று இந்த நடவடிக்கைகளை துரிதப்படுத்த வேண்டும் என்பதுதான் தற்போது இருக்கிற அவசர அவசரமான ஒரு வேலை, யதார்த்த நிலை. வேகமா இதை செஞ்சு இந்த நடவடிக்கைகளை செஞ்சு அதுலேருந்து மீண்டுக்கணும்.
ஸோ இந்த இது ஒரு மீனவர்களுக்கான எச்சரிக்கை மட்டுமல்ல, மீன் சார்ந்த வர்த்தகத்தில் ஈடுபட்டவர்கள் எல்லாருக்குமான எச்சரிக்கை, குறிப்பாக மீனவர்களுடைய பொருளாதாரம், வாழ்வாதாரம். தொடர்ந்து இந்த நாம் அரசுகளையும் சர்வதேச ஒத்துழைப்பையும் பெறுவதற்கு முயற்சி செய்வோம். நல்ல முயற்சிகள், நல்ல நல்லபடியான முன்னெடுப்புகள், இதில் மீனவ சங்கங்கள்லாம் ஒன்றிணைந்து செயல்படணும் அப்படின்னு இது என்னுடைய ஒரு வேண்டுகோள். இதை பார்க்குற மீனவர்கள் இந்த செய்தியை பரப்பி கொஞ்சம் மீனவ ஒற்றுமை ஏற்படுத்துங்க. மீனவருடைய சங்கங்களுடைய ஒற்றுமை, அதன் மூலம் மற்ற எதிர்காலத்துக்கு நீங்கள் நன்மை பண்ண போறீங்க. இப்போ எல்லா பிள்ளைகளையும் படிக்க வச்சு நம்ம கற்றுக்க மீன் பிடிக்கிற தொழில் கற்றுக் கொடுத்து அடுத்து அதுங்கெல்லாம் இந்த மாதிரி வளங்களே இல்லாத ஒரு ஒரு பாலைவனத்தை நோக்கி அவங்க ஏன் தள்ளணும்? அதுக்காகவாவது நம்ம இதை இந்த விஷயங்களை நேர்கொள்ளணும். இதற்கான முன்னெடுப்புகள் எடுங்க. வேற எந்த உதவிகளானாலும் என்னை அணுகலாம். ஏற்கனவே மீனவ சங்க பிரதிநிதிகள் அணுகியிருக்கிறாங்க, அவங்களுக்கு என்னுடைய முகவரியில் தெரியும், சங்கங்கள் இப்படி தெரியும். ஐயா போஸ், திரு போஸ் அவர்கள் மீனவ சங்க கூட்டமைப்புகளுடைய தலைவர், கூட்டமைப்பு சங்கங்களுடைய கூட்டமைப்பு தலைவர். அவர் அடிக்கடி என்னோடு பேசிதான் வருகிறார். தகுந்த கால சூழல் ஏற்படுவதற்கு நாம் ஒரு உறுதுணையான நடவடிக்கைகள் எடுப்போம். எப்போதும் என்னை அணுகலாம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க, தொடர்ந்து வீடியோக்களை பாருங்க. நன்றி, வணக்கம்.